அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மார்க்கெட்டுகளில் கலக்கடா மார்க்கெட் பதினைந்து கிலோ தக்காளி எடை கொண்ட கிரேட்டின் விலை இருநூற்றி ஐம்பது முதல் நானூறு வரையும், இரண்டாவது ரக தக்காளியும் நானூறுக்கு மேல் ஐநூறு ஐநூற்றம்பது வரையும் விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி டாப் அண்ட் டாப் அறுநூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது. அதேபோல் பாஹேபள்ளி எடுத்துக்கொண்டால் முந்நூறுக்கு மேல் நானூறு ரூபாயும், இரண்டாவது ரக தக்காளியும் நானூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் அறுநூற்றி முப்பது வரையும் சென்றுள்ளது. அதேபோல் கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் இரண்டாம் ரகம் தக்காளி முந்நூறுக்கு மேல் ஐநூறு வரையும், முதல் தரமான தக்காளி ஐநூறுக்கு மேல் அறுநூற்றி இருபது வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த மார்க்கெட் நிலவரங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.